வாரத் தொடக்கத்தில் அதிரடியாக உயர்ந்த தங்கம் விலை, இன்றைய ரேட் என்ன தெரியுமா? சென்னையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ளலாம். டிசம்பர் மாதம் தொடக்கம் முதலே சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்டு வருகிறது. சென்னையில் கடந்த சனிக்கிழமை ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆபரண தங்கத்தின் விலையில் மாற்றமின்றி ஒரு கிராம் ரூபாய் ஏழாயிரத்தி நூற்றி பதினைந்துக்கும் ஒரு சவரன் ரூபாய் ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கும் விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் இன்று ஒன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி இரண்டு காரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ரூபாய் பதினைந்து உயர்ந்து ரூபாய் ஏழாயிரத்தி நூற்றி முப்பதுக்கும் ஒரு சவரன் ரூபாய் நூற்றி இருபது உயர்ந்து ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நாற்பதுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் பதினெட்டு காரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ரூபாய் பத்து உயர்ந்து ரூபாய் ஐயாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தைந்துக்கும் ஒரு சவரன் ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரத்தி எண்பதுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையில் எந்த மாற்றமுமின்றி ஒரு கிராம் வெள்ளி ரூபாய் நூறுக்கும் ஒரு கிலோ வெள்ளி ரூபாய் ஒரு லட்சத்திற்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.